காது மூக்கு தொண்டை சளி தொந்தரவு, பற்கள், தொண்டை பகுதி கவனம். திங்கட்கிழமையில் தெய்வ வழிபாடுகள் மிக மிக முக்கியம் என்பதை மகர ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனி மாதம் சூப்பர் டூப்பர் மாதம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆனி மாதத்தில் ஏதாவது சரியாகவில்லை என்றால் நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் அதற்கு என்பதை தவிர கிரகங்கள் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சத்ருக்களிடம் தகராறு வேண்டாம், வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம், உயரமான இடங்களில் வேலை செய்பவர்கள், கடினமான தொழில் அமைப்பில் இருப்பவர்கள் ஞாபகம் மறதியாலோ தூக்கத்தாலோ விபத்துகள் ஏற்படலாம். மற்றபடி வழுக்கலான இடங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். எல்லா காரியமும் முன்வைத்த காலை பின் வைக்காமல் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்டும் டக்கு டக்குன்று அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமான காலகட்டமாக காணப்படுகிறது. மனதிற்கு பிடித்த இடத்துக்கு செல்வது, மனதுக்கு பிடித்த உத்தியோகத்துக்கு செல்வது, மனது பிடித்த தொழிலை ஆரம்பிப்பது, மனதுக்கு பிடித்த படிப்பை ஆரம்பிக்கிறது என்று உங்கள் மனதிற்கு ஏற்றவாறு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டக்கூடிய மகர ராசிக்காரர்கள் புத்திசாலியான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். என்னதான் குரு உங்களை இரண்டாம் இடத்தில் பார்த்தாலும் சர்ப்ப கிரகமான ராகு அங்கு இருப்பதனால் வாக்குவாதத்தில் மட்டும் தவிர்த்து கொள்வது மகரத்துக்கு யோக பலத்தை தரும். புது கடன்கள் ஏற்பட்டாலும் சந்தோஷ கடனாக காணப்படுவது ஆச்சரியம், அனுகூலம், லாபம், சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள்.